வணக்கம் மக்களே, தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை கோவில் புதிய வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதுமானங்க. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து 2/8/2024 நிரந்தர அரசு வேலை. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, அதுக்கப்புறம் ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அதுக்கப்புறம் என்ன எஜுகேஷன் இதுக்கு தேவை, அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ இது ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் நீங்கள் கீழே போனீங்கன்னா இந்த ஜாப் ரிலேட்டிவாக ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஏஜ் லிமிட் என்ன, பெர் மந்த் சேலரி எவ்வளோ கொடுக்காங்க அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. இது கீழே அப்படி நீங்கள் ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா அந்த இடத்துல ஒரு அட்ரஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அட்ரஸ் தான் உங்களுடைய டீட்டெயில்ஸ் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த அட்ரஸ் சேவ் பண்ணி வச்சுக்காங்க. இல்லை அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த இடத்துல கொடுத்துருப்போம். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒன் கிளிக்லேயே டவுன்லோட் ஆகிற மாதிரி நம்ம கொடுத்துருப்போம். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு பிடிஎஃபாக வந்து டவுன்லோட் ஆகும். இல்லை ஃபார்ம் ஃபார்மேட்டில் இருந்தால் ஃபார்மாக வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். ஜஸ்ட் ஒரு கிளிக்கில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் ஃபுல்லாக வந்து கீழே பார்த்தீங்கன்னா ஃபார்ம் கொடுத்துருக்கோம். இந்த ஃபார்மை தான் நீங்கள் ஃபில் பண்ணி அவங்களுக்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய புகைப்படம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பெயர், தந்தை பேர், தற்போது முகவரி, நில முகவரி, தொடர்பு தொலைபேசி எண், இந்த மாதிரி எல்லாமே இவங்க கேட்கக்கூடிய டீட்டெயில்ஸாக நீங்கள் ஃபில் பண்ணி அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இதுக்கு நீங்கள் தமிழில் தான் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ரைட்டாக ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு ஃபுல்லாக தெளிவாக தெரிஞ்சிடும். ஒருவேளை இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. இல்லை நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவாங்க. ஓகே, நம்ம இந்த வீடியோ புரிஞ்சா மறக்காம லைக் பண்ணிட்டோம். நண்பர்கள்.